சமூகம் விரும்பாத சுபாவங்கள். துஷ்டன். பிறருக்கு எந்த விதத்திலாவது தீமை செய்வதில் இன்பம் அடைபவர்கள் தீமைக்கென்றே பிறந்தவர்கள். இவர்களுக்கு தாழ்வு மனப்பான்மை அதிகம் இருக்கும். பிறர் வளர்ச்சியில் பொறாமை கொள்வார்கள். வெறுப்பு, விரக்தி, எரிச்சல், பொறாமை இருக்கும். தீமை செய்ய மனம் கொண்டால் எப்படியாவது செய்து விடுவார்கள். பாவ புண்ணியம் பார்க்க மாட்டார்கள். தெய்வ பக்தி இருக்காது. இறைவனிடம் பயம் கிடையாது. மனித நேயம் அற்றவர்கள். சோம்பேறிகள். கடின இதயம் படைத்தவர்கள். 3 விதமான மக்கள் உள்ளனர். 1. நன்மையே செய்கிறவர்கள். 2. தீமையே செய்கிறவர்கள். 3. நன்மையும் தீமையும் மாறி மாறி இடம், பொருள், ஏவல் பார்த்து செய்பவர்கள். இதைப் படிக்கும்போது நாம் எந்த குரூப்பை சார்ந்தவர்கள் என்று தற்பரிசோதனை செய்தால் நமக்கு நம்மைப் பற்றி புலனாகும். நாம் பிறருக்கு நன்மையே செய்ய வேண்டும். பிறர் தீமைகளை நன்மையாக மாற்றும் சக்தி நம்முள் உண்டு. பிறருக்கு நன்மை செய்வது வெற்றி வாழ்வு வாழ அடிக்கோல்.